ஹாய்ங்க, எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னு பார்த்துட்டிங்கன்னா, லஞ்ச் பாக்ஸுக்கு ஒரு அருமையான மாங்காய் சாப்பாடுங்க. மாங்காய் சாப்பாடு வந்து மாங்காயிலெல்லாம் சாப்பாடு செய்வாங்களா அப்படின்னு சிலரெல்லாம் கேட்பாங்க. ஒரு சிலர் செஞ்சுருப்பீங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆமாங்க, வெரைட்டி ரைஸில் ஒவ்வொன்றா செஞ்சு செஞ்சு கொடுக்கையில் மாங்காயில் செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு நாள் ட்ரை பண்ணேன். ஆனால் ரொம்ப நல்லா இருந்தது. நான் அடிக்கடி செய்வேன். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். அதுக்கு வந்து ஒரே ஒரு மாங்காயை இந்த மாதிரி காய் சிறுவுறதை வச்சு சிறுவிக்கலாங்க. கழுவி பழுத்திருக்கக்கூடாது, லைட்டாக பழுத்திருந்தால் மட்டும் போதும். சிறுவர ரேஞ்சுக்கு இருந்தால் ஓகே, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக மேலே தோலெல்லாம் நீங்கள் சீவணுங்கிறது இல்லை, அப்படியே சிறுவிக்கலாம் நம்ம. சரிங்களா? சீருவி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு பார்த்துட்டிங்கன்னா எண்ணெய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கிறேன். கடுகு, கருவேப்பில், கடலப்பருப்பு கொஞ்சம் போட்டிருக்கிறேன். ஒரே ஒரு பெரிய வெங்காயங்க, ரெண்டு பச்சை மிளகாய் போட்டிருக்கிறேன். உப்பு போட்டு கொஞ்சம் நல்லா வேகட்டுங்க. இது வெந்ததுக்கப்புறம் நம்ம மாங்காய் சிறுவலை போட்டுடலாம். சரிங்களா? மாங்காய் துருவலை போட்டு அந்த மாதிரி நல்லா ஒரே ஒரு நிமிஷம் வெந்தால் மட்டும் போதும். அது ரொம்ப நேரம் வேகணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. பாருங்கள், ஸோ செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி. பேச்சுலர்ஸ் எல்லாம் டக்குன்னு செஞ்சிடலாம். எப்போ பார்த்தாலும் ஒரே மாதிரி செய்யறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. புளிக்கவலை எல்லாம் நல்லா இருந்தது. அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க. ஒரு நிமிஷம் இது வந்துருச்சுன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். நம்ம அதில் வச்சு அப்படியே கிளறிட்டு இருக்கக்கூடாது. அவ்வளோதான். சாப்பாட்டை போட்டுக்கலாங்க. போட்டு சாப்பாடு கொஞ்சம் வந்து ஆறிடட்டும். அவசரத்துக்கு வேணும்னா நீங்கள் அப்படியே நல்லெண்ணெய் கூட ஊற்றி கொஞ்சம் நேரம் அப்படியே வெ வச்சிடலாம். சாப்பாட்டை ஒரு கலர் கிளறி அதுக்கப்புறம் கூட போட்டுக்கலாம். அது எதுவுமே ஆகாது, கெட்டியெல்லாம் ஆகாது. களியாட்டம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். அவ்வளோதாங்க. கலர்னோம்னா அருமையான மாங்காய் சாப்பாடு ரெடிங்க. சரிங்களா? பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறக்கே, சாப்பிட்லான்ட்டு இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்குது. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் வந்து எப்படி இருந்தது எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா என்னோடய சேனல் வந்து ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கலாங்க. இந்த சாப்பாட்டுக்கு வந்து சைடிஷுங்கிற ஒன்று தேவையில்லை. குட்டீஸுகளுக்கு மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வருவாங்க லஞ்ச் பாக்ஸ். ஓகே.